தொகையினை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆள் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
இல்லை கையில் மண்ணள்ளி சேர்க்கும்
ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் கொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு மண் வீரம் தீராதர்கள் இறங்க.
குட்டி பசுமண் புதுக்கோட்டை மண்ணுதான் எங்க ஊரு.
முத்துராமலிங்க தேவர் அருளாடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
இல்லை திறமை கொண்ட வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
இல்லை அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
அட்டுடல் மேனியா?
இந்த வட்டமஞ்சள் நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று நிகழ்ச்சிக்கும் அந்த உபயதாரர் ஆ நாராயண தேவர் எக்ஸ் ஊராட்சி மன்ற அவர்கள் சார்பாக ஆனா கணேசன் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர், ஆனா கா வீரபாண்டி பி கா எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி கொள்கின்றோம். அடுத்த வருடம் இதே நாளன்று இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கும் சிறப்பு பரிசாக அரபவன் மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காளையா?
காலங்கள் கடந்துவிட்டன. இல்லை ஒன்பது வீரர்களா?
அட்டுடல் மேனியா?
இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் டென் மினிட்ஸ். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலையா?
காலங்கள் கடந்து விட்டன. இல்லை ஒன்பது வீரர்களா?
அட்டுடல் மேனியா?
இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா?
காளையர்களா?
காளையா?
காளையர்களா? மாட்டை விட்டுருங்க.
வீரமுத்து பெட்டி வெற்றி மாரியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய சிறப்பாக விளையாடிய மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள். உண்மையிலே சிறந்த சிறப்பான ஒரு சுற்று.
எட்டாவது சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக.